Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். நம்ம இங்கே ராசிக்கான பலன் பார்க்கல, லக்னத்திற்கான பலன் மட்டும்தான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறதான் சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் கிரகங்களுடைய பெயர்ச்சி. இந்த மாதம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் இரண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், சூரியன் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், அடுத்தபடியாக புதன் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் பதினோராம் தேதி குரு வக்கரமாகிறார். இந்த மாத கடைசியில் நவம்பர் இருபத்தெட்டில் சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். இடையில நவம்பர் இருபத்தி மூணு புத பகவான் வக்கரமாகிறார். அப்போ பாருங்கள், ரெண்டு கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி, மூன்று கிரகங்கள் இரண்டு ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இது எல்லாமே எதுக்காக இந்த அறிமுகம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய தன்மை, பயிற்சியினுடைய தன்மை ரெண்டு வெவ்வேறு ராசியில் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் நமக்கு மாறுபட்ட பலன்கள். நம்ம ஒன்று நினச்சிருப்போம், நடக்கிறது ஒன்றா இருக்கும். எதிர்பாராத நன்மை தீமைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லக்னத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பார்த்திங்கன்னா உங்கள் லக்னத்திலே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அடுத்தபடியாக இந்த மாதம் புதனும் அங்கே தான் இருக்கார். இந்த செவ்வாய் பகவான் தான் புதனுடைய நட்சத்திரத்திலையும் சனியுடைய நட்சத்திரத்திலையும் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சனி பகவான் உங்களுக்கு அஞ்சில் இருக்கார். அப்போ லக்னத்தில் இந்த கிரகங்கள் இருக்கிறது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏதாவது மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, சரியாக தூக்கம் இல்லை, ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத பிரச்சனைகள் இருக்குந்தா நீங்கள் இப்போ நல்லதொரு ஒரு சிந்தனை செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு, இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் லக்னத்திலே இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம் இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய பேச்சு, எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், நடை உடைகள் அத்தனையிலுமே நீங்கள் இந்த மாதம் மாற்றங்களை உங்களை அறியாமல் ஏற்றங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த அத்தனை கிரகங்களும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறது. இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஆல்ரெடி புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பரவாயில்ல. இருந்தால் கூட இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அந்த பிஸ்னஸ் எல்லாம் பெரிய லெவலில் பண்ணுங்கள், ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ எப்படி நடக்கணும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு பெரிய லெவலில் அதிகரிக்கும், அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள், உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மணி ரொட்டேஷன் பரவாயில்ல, யாருடைய பணமாவது கையில் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா பதினோராம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறிடுவீங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். யாரையெல்லாம் நீங்கள் ஃபெய்த்தாக நம்பி இருக்கீங்களோ அவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அது எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் நன்மையாக வரும். லைஃப்பில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தீங்கன்னா அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். குறிப்பாக அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு, அதனால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, குறிப்பாக நீங்கள் படிக்கிறதுக்கு பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்பு, தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான சுச்சுவேஷன், அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இதெல்லாமே இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுறதுனால எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஒரு பிளான் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் இந்த மாதம் செய்வீங்க. அது மட்டும் இல்லை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு நவம்பர் பதினொன்றுக்கு அப்புறம் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதோ ஒன்று நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதன் மூலமாக ஏர்னிங்கும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் உண்டு. குறிப்பாக பதினோராம் தேதிக்கு அப்புறம் வீடு வாங்கணும், வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படணுங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கார். எப்படி வீடை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு உள்ளவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ராகு நாலில் இருக்கிறது, நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக இது மேரேஜில் முடிவதற்கான சுச்சுவேஷன், அல்லது உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆனவங்க மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியான குரு பகவான் உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க.
இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இந்த மாதம் அமையும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறது வரைக்கும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு க்ரானிக்காக டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு. நோய் மட்டும் இல்லை, க்ரானிக்காக எனக்கு பெரிய லெவலில் நோயுடைய தன்மை, மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதற்கான சுச்சுவேஷன் அதிக லெவலில் இருக்குங்கிறவங்களுக்கும் அதனுடைய தன்மை குறையும். பெரிய லெவலில் கடன் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணுங்கள். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்க தாராளமாக பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்துல கேது இருக்கார், ஒரு சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. ஸோ பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறது, ஒரு தொழில் முனைவராக வர்றது, இதெல்லாமே யோசித்து செய்யுங்க. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. உங்களுடைய தாயார் அல்லது அம்மா, அம்மா மட்டும் இல்லை மனைவி அல்லது உறவுகள், பெண்வெளி உறவுகள் யாராக இருந்தால் அவங்களுக்காக இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அது சுமாரான பலன் இருக்குது. எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராகவே இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான புகழ், வருமானங்கள், சம்பாத்தியங்கள், அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பாலிடிக்ஸில் இருக்கீங்களோ அரசியலில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உடலில் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் சனி அஞ்சில் இருந்து அந்த நோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் இந்த கிரகங்கள் மாறி மாறி உங்களுக்கு இந்த மாதம் பலன் செய்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க. பைரவருடைய தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.